வணக்கம் நண்பர்களே!
வணக்கம் நண்பர்களே.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருப்பீங்க.
ஆ இன்னைக்கு என்ன கன்டென்ட்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பள்ளி பருவத்தில நடந்த சக்தியோட காதல் கதைய தான் நம்ம பார்க்க போறோம்.
ஒரு ஆ சரிங்க.
காதல்
இவனுக்கும் இருக்கு. ஆனா இவன் வந்து சொல்ல பயப்படுறான்.
இல்ல, இல்ல.
நம்மளுக்கும் பயம்லாம் இல்லங்க.
ஆ நான் ஒரு கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் நானுமே சொல்லுவேங்க.
சொல்ல வேண்டியதுதான்.
இப்ப வந்து சக்தியோட காதல் கதைய நல்லா ஸ்டார்ட்டிங்லேருந்து இன்னும் முடியலையா?
சொல்லுங்க. ம்.
முடிஞ்சிருச்சா?
என்ன தம்பி?
காதல் கதை.
அது முடிஞ்சு குழி தோண்டி புதைச்சாச்சு அதெல்லாம்.
அது முடிஞ்சிருச்சாம். ஆனா அந்த நடந்த காதல் கதைய இப்ப வந்து நம்ம கேட்போம் எப்படின்னு. சொல்லு சக்தி.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
<chuckles> மனசெல்லாம் புண்ணா இருக்கு தம்பி.
அந்த அளவுலாம் சீன் இல்லங்க.
ம்.
ஸ்கூல் லைஃப்ல ஸ்டார்ட் ஆனுச்சு. மேக்ஸிமம் ஸ்கூல் லைஃப்ல எல்லாத்துக்குமே ஒரு காதல் இருக்கும்.
ம்.
மனிதனா பொறந்த எல்லாருக்குமே காதல்ன்ற ஒண்ணு கண்டிப்பா இருக்குங்க.
ஆமா.
என்ன அது ஒரு ஒருத்தவங்க மத்தவங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஒரு ஒருத்தவங்க அத காதல் பண்ணவங்கள்ட்டயே சொல்ல மாட்டாங்க.
ஆ.
அதுல நான் 2வது கேட்டகரி.
காதல் பண்றவங்கட்டயே சொல்லல.
ஆமா.
அந்த புள்ளையும் சொல்லல தானே?
அதான் 2 பேருமே சொல்லல.
அந்த புள்ளையும் சொல்லல. ஆனா 2 பேரும் லவ் பேடு, லவ்ஸ் பேடா அது மாரி இருந்தாங்க.
ஆ சரி, சரி. அப்படிலாம் இல்லங்க.
ம்.
1வதுலேருந்து 8வது வரைக்கும் ஒண்ணா படிச்சோம்.
ம்.
அப்பலேருந்து அது அதான் சொல்றேன்.
எப்படி ஆரம்பிச்சுச்சு? ஆ, ஆ.
அதான் அந்த 8வது வரைக்கும் படிச்சோம்.
ம்.
சொல்லப்போனா அந்த விவரம் தெரிஞ்சதுலேருந்து நம்ம கேங்ல ஒரு புள்ள அழகா இருக்குன்னா, நம்ம மனசு எங்கெங்கேயோ போகும்ல, அப்படிதான் போணுச்சு.
ம்.
அப்ப இந்த கிரஷ் கிரஷ்ன்ற வார்த்தையே இல்ல.
இல்ல கிடையாது.
அந்த ஒரு புள்ளைய புடிச்சுன்னா அது நம்ம ஆளு. அந்த மாரி ஸ்டார்ட் ஆனது தான் அது.
ஆமா. அவ்வளோதான்.
அது நாங்க சரின்னு அப்படியே மனசுக்குள்ளேயே வளர்க்க ஆரம்பிச்சேன்.
ம்.
நான் மட்டும் இல்ல, என் கூட படிச்ச என் குளோஸ் பயலுகளும் அது அது அந்த அந்த ஒரே புள்ளைய தான் பார்க்க ஆரம்பிச்சாய்ங்க. அதுதான் ஆ இத்தனைக்கும் அந்த பயலுக எல்லாமே நாங்க ஒண்ணுக்குள்ள குளோஸான ஃப்ரெண்டு.
ஒரு புள்ளைய நெறைய பேர் விரட்டிக்கிட்டு இருந்திருக்காய்ங்க. ஆ.
எல்லாருமே அவிங்கவிங்க மனசுக்குள்ள ஒரு கோட்டையெல்லாம் கட்டிட்டாய்ங்க.
ம்.
அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஒரு ஒருத்தர் கோட்டையா வெளிய தெரிய ஆரம்பிச்சுச்சு. அப்புறம் என்ன பண்ணிட்டாய்ங்க, சரி நம்ம ஃப்ரெண்டு லவ் பண்றான். அப்ப நம்ம மட்டும் எப்படி அந்த புள்ளைய லவ் பண்றதுன்னு ஒரு ஒருத்தரும் விட்டோம். கடைசியில ஆக மொத்தத்துல எல்லாருமே அந்த புள்ளைய லவ் பண்றத விட்டோம்.
ஆ.
அப்புறம் நான் படிக்கும்போது அந்த புள்ளைட்ட டைரக்ட்டா சொன்னதில்ல.
ம்.
பக்கத்துல என் ஃப்ரெண்டெல்லாம் இருக்குங்க. அதுகள்ட்ட மூலியமாலாம் சொல்லியிருக்கேன். அது மூலியமா நெறைய அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். அது வேற விஷயம்.
ம்.
அந்த வேற விஷயம் எனக்கு விட மாட்டேங்குதுடா.
ம்.
அந்த மாரி ஸ்டார்ட் ஆனுச்சு. அப்புறம் அவங்க வந்து பேர்லாம் சொல்ல விரும்பல.
பேரு வேணாங்க. ஏன்னா அவங்க திடீர்னு வீடியோ பார்த்தாங்கன்னா கொஞ்சம் இதாயிரும்.
அவங்க ஆமாமா. பார்க்க மாட்டாங்க.
போவாது அந்த அளவுக்கா ரீச் ஆகுது.
ஆமா. அவங்க வந்து ஓவர் பொசசிவ் ஆனாங்க. நீ என்ன நீ எல்லாம் என்ன லவ் பண்றியா? அப்படி இப்படின்னாங்க.
ம்.
நமக்கு அப்பயே ஆட்டிட்யூட் கொஞ்சம் இருந்துச்சு.
ம்.
சரி நீ என்ன ரம்பையா, சீதையா, ஊர்வசியான்ட்டு நான் அப்பயே உட்டேன். ஆனா உள்ளக்க மனசுல இருந்துச்சு ஃபீலிங்லாம்.
ம்.
சரி போயிட்டு போறாங்க அப்படின்னு உட்டேன்.
ம்.
8வது பள்ளி பருவம் முடிஞ்சுச்சு.
ம்.
இந்த 9வது 10வதுலாம் எங்க ஸ்கூல்ல கிடையாது. கொஞ்சம் ஒரு 8 கிலோமீட்டர் தள்ளி கீரனூர்ன்ற ஒரு இடத்துல இருந்துச்சு.
ம்.
அங்க தான் இவன் வந்து இவனோட நட்பு ஸ்டார்ட் ஆனுச்சு. அது வேற விஷயம்.
ஆமா.
அது இன்னொரு கதை. அத சொல்றோம்.
ஆமாங்க.
இப்ப இந்த கதைக்கு வருவோம்.
ஆ.
அங்க இந்த ஸ்கூல்ல படிக்கிறப்ப பெருசா பேசிக்கிட்டது இல்ல. எங்க ஊர் ஸ்கூல்ல படிக்கையில.
ம்.
அங்க போனதுக்கப்புறம் அவங்க வந்து பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, நாங்க ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி.
ம்.
2க்கும் ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ். அதுலருந்து சுத்தமா பேசிக்கிறது இல்ல.
ம்.
பார்த்தா கூட பேச மாட்டேங்க.
ம்.
ஊ ஊ கொட்டாம சரி நீ ஏதாவது உன் கதைய சொல்ற கண்டிப்பா.
சரி, சரி. நான் சொல்றேன், சொல்றேன்.
கதைக்கு வருவோம்.
அ.
அப்புறம் அடிக்கடி எங்கனையாவது ஆனா ஒரே பஸ்ல தான் வருவோம். பக்கத்து ஊர் தான்.
ஆ.
ஒரு அடிக்கடி மீட் பண்ணுவோம். ஆனா பேசிக்கலாம் மாட்டோம்.
ம்.
எதார்த்தமா பார்ப்பாங்க, நானும் பார்ப்பேன். அப்படியே போயிருவோம்.
ம்.
ஒரு நாள் என் ஃப்ரெண்டுக்கு ட்ரெஸ் எடுக்க அவங்க ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல உள்ள கடைக்கு தான் கூப்பிட்டு போனேன்.
சரி, சரி.
நானும் போனேன். போயிட்டு பக்கத்து கடையில நோட்டு கடையில ஒரு நோட்டு வாங்கலான்ட்டு நின்னுக்கிட்டு இருந்தேன். ஒரே பெண்கள் கூட்டம்.
ம்.
நமக்கு உள்ள போறதுக்கு கொஞ்சம் ஷையா இருந்துச்சு.
ஆ, ஆ.
கூட்டத்துல இருந்து தேவதைன்ட்டு சொல்ல முடியாது.
ஆ, ஏய்! பாருங்க எப்படி எப்படியெல்லாம் இது பண்றான்னு.
ஆ ஒரு பொண்ணு வந்தாங்க.
அப்படியே வர்ணிப்பாங்க விட்டா, அப்படியே வர்ணிப்பான்.
அது வேற. அவங்க வந்தாங்க.
ம்.
அவங்க வந்தோனே நமக்கு உள்ளக்க ஒரு மாரி ஆயிடுச்சு. 96 ராம் மாரி ஆயிடுச்சு படபடன்ட்டு.
அ.
அதனால என் ஃப்ரெண்டுட்ட காச குடுத்துட்டு நான் அங்கிட்டு கொஞ்சம் தூரம் நவுந்து வந்துட்டேன்.
ம்.
நான் நவுந்தத நோட் பண்ணிட்டு அவங்க கூப்பிட்டாங்க, சத்தி இங்க வாயான்ட்டு.
ம்.
சொல்லுங்க, நான் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் தான்.
ம்.
சொல்லுங்க என்னங்க சொல்லுங்க அப்படின்னேன்.
ஆ.
ஏன் இப்ப என்ன பார்த்தோனே விலகி போற அப்படின்னாங்க.
ஆ.
இல்லன்னா மட்டும் நம்ம க்ளோஸாவா இருந்தோம்?
ஆ.
அப்பையிலேருந்தே விலகி தான் இருந்தோம்.
ஆ.
ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா மன்னிச்சிடுங்க. சப்போஸ் அந்த பொண்ண பார்த்தாலும் கண்டிப்பா தெரியும் அவங்களுக்கு நம்மள தான் சொல்றான் அப்படின்ட்டு.
ஆ, ஆ, ஆ.
சப்போஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிக்காதீங்க.
ஆ.
எதுல விட்டேன்? அந்த மாரி கூப்பிட்டாங்க. ஏன் என்னைய பார்த்தோனே ஒரு போற அப்படின்ட்டு. இல்லையா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு.
ம்.
சரி இங்க என்ன பண்ற அப்படின்னாங்க. இந்த மாரி நோட்டு வாங்க வந்தேன். ஃப்ரெண்டுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தோம்.
ம்.
சரி அப்படியே நோட்டு வாங்கிட்டு போலான்னு நின்னேன். ஒரே கேர்ள்ஸா இருக்காங்க அப்படின்னு.
ம், ம்.
சரி குடுன்ட்டு காச வாங்கிட்டு போய் நோட்டெல்லாம் வாங்கி குடுத்தாங்க.
ம்.
அந்த நோட்ல பார்த்தா ரோஜா பூன்னு படம் போட்டிருந்தது.
பாருங்க.
நமக்கு அப்படியே தலைவர் ரஜினி சொன்ன மாரி தான்.
<laughs> ரெக்கைய கட்டி ரெக்கைய கட்டி பறந்துட்டான் மேல.
அந்த ரோஜா பூ படம் போட்ட நோட்ட குடுத்தது ரோஜா பூ குடுத்த மாரி ஒரு ஃபீல் ஆயிருச்சு.
ஆ.
அந்த நோட்ட கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணாம ஒரு ஒரு மெமரிக்காக வச்சிருந்தேன்.
குட்டி லவ் ப்ரொபோசலே இங்க நடந்திருக்கு.
ஆ அப்புறம் அந்த அந்த நோட்டு எங்க கிடக்குன்னு கூட தெரியல.
ம். ம்.
அங்க இருந்து முடிஞ்சு அப்புறம் நெறைய இடத்துல பஸ்ல உட்காந்துருக்கையில கொண்டாந்து பேக்லாம் குடுப்பாங்க. நானும் வச்சிருப்பேன். அப்புறம் குடுப்பேன்.
ம்.
அப்புறம் 10த்ல மார்க் என்னன்னுலாம் கேட்டாங்க.
ஆ.
நெறைய இடத்துல பேசியிருக்காங்க. நமக்கு இப்படி பேச ஆரம்பிச்சோனே திரும்ப அப்படியே புதஞ்ச காதல்லாம் நோண்டி வெளிய தூக்கி போட ஆரம்பிச்சுட்டோம்.
ம்.
அப்படியே பறக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ, ஆ.
சரின்ட்டு ஸ்கூல் முடிச்சுட்டு அப்படியே பஸ் ஸ்டாண்ட்லலாம் நிக்கும்போது சைட்டிங்க போட்டுக்கிட்டு, அது ஒரு மாரி ஜாலியான வாழ்க்கை தான்.
ம். ம்.
சைட்டிங்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா கடைசி வரைக்கும் யாருமே நானும் போய் அவங்கள்ட்ட டைரக்ட்டா சொல்லல.
ம்.
அவங்களும் வந்து என்ட்ட சொல்லல. அந்த மாரியே போயிட்டு இருந்துச்சு.
ஆ.
இங்க வந்து சொல்லாத காதல் தான் நெறையாங்க இங்க.
ஆமாங்க.
சொன்ன காதல விட சொல்லாத காதல் தான் நெறையா. அதுதான் அழகான காதலும் கூட.
ஆ சொல்லான இது என்னது? சொல்லாத காதல் தான் ரொம்ப அழகானது.
சுகமானது.
சுகமானது. அ.
அப்புறமாட்டுக்கு ஒரு எங்க ஸ்கூல்ல ஃபங்ஷன் இருந்துச்சு. அப்போ புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே பேர் போன ஒரு அண்ணா வந்திருந்தாங்க. வேற யாரும் இல்ல. நம்ம அண்ணன் விஜயபாஸ்கர் அண்ணா வந்திருந்தாங்க.
ஆமாங்க.
அவங்க முன்னாடி ஒரு ஸ்பீச் குடுத்தேன். அதுக்கு அவங்க பிரைஸ் மணிலாம் குடுத்துருந்தாங்க.
ம்.
அந்த பிரைஸ் மணிய பார்த்தோன்னே நம்ம பையில சும்மா இருப்பாங்களா?
<chuckles>
வாடா ட்ரீட் குடுறான்ட்டு கடைக்கு கூட்டு போயிட்டாய்ங்க.
ம்,
கடைக்கு கூட்டு போயிட்டு அவங்களுக்கு முடிச்சுட்டு ரிட்டர்ன் வெளிய வரையில அந்த பொண்ணு கூட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம்.
அவங்களலாம் சொன்னேன்னா கண்டுபிடிச்சுருவாய்ங்க யாராவது பார்த்தாங்கன்னா, வீட்ல எங்க அக்காலாம் பார்த்துச்சுன்னா அவ்வளோதான்.
அ, அ.
அவங்க கூட ஒரு வேண்டாம் வேண்டாம்.
அவங்க பேரு? இல்ல ஃப்ரெண்டோட பேரு தான்.
ஃப்ரெண்டோட வேணா தெரியாது கண்ணா எனக்கு.
சரி, சரி. உண்மையிலே தெரியாதா?
எனக்கே தெரியும். உண்மையாலுமே தெரியாது.
சரி. அ,
அவங்களோட ஒரு அதாவது கண்டுபிடிக்கிற ஒரு இது இருக்கு. ஆனா அத சொன்னேன்னா கண்டிப்பா எங்க வீட்லலாம் கண்டுபிடிச்சுருவாய்ங்க.
அ.
அதனால வேண்டாம்.
சரி, சரி.
இப்பயே ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிருப்பாங்க பார்த்தாங்கன்னா, வீடியோ பார்த்தாங்கன்னா.
வீட்லயே கண்டுபிடிச்சுருவாங்களா? ஆ?
அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சரி, சரி.
அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு நின்னுட்டு இருப்பாங்க. எப்போதும் அவங்க ஃப்ரெண்டு அவங்களோடயே தான் இருப்பாங்க.
ம்.
மத்த யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த புள்ள, அந்த புள்ள ஃப்ரெண்டு அவ்வளோதான்.
ஆ, ஆ, ஆ.
அதே மாரி அன்னைக்கு கடை முடிச்சுட்டு கடையிலேருந்து வெளிய வர்றேன். அவங்க ஃப்ரெண்டும் அந்த புள்ளையும் நின்னாங்க.
ஆ.
அவங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்க என் பேர சொல்லி, "சக்தி இங்க வாயான்ட்டு."
ம்.
அவங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் என் பேரு எப்படி தெரிஞ்சுச்சுன்னு தெரியல. அப்போ நம்மள பத்தி அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க.
பேசியிருக்காங்க. அதான்.
நான் வந்து என் கதையெல்லாம் உன்ட்ட சொன்ன மாரி, அவங்களும் அவங்க கதைய சொல்லியிருக்காங்க.
ஆ, ஆ,
என் பேர் தெரிஞ்சு "சக்தி இங்க வாயா" அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க.
ஆ.
அது அது ஸ்கூல்ல நடந்த ஒரு மேட்டர விட்டேனே.
என்ன?
மேட்டர் இல்ல ஒரு சம்பவம் ஒண்ணு.
சொல்லு என்ன?
அத சொல்றேன் சொல்றேன்.
அ.
அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டு இங்க வாயான்னாங்க. என்னையான்னேன்.
ம். வாயா போயான்னு தான் பேசுவீங்களா?
அவங்க ஆ ஆமாமா.
ஆ? ஆ.
கூப்பிட்டு ஏதோ சொல்ல வாய் எடுத்தாங்க. அதுக்குள்ள இந்த புள்ள கைய புடிச்சிருச்சு.
யார் உன் கையவா?
என் கைய இல்ல, என் கைய இல்ல, அந்த அளவுக்குலாம் போல.
அ,
அவங்களோட ஃப்ரெண்டு கைய புடிச்சிட்டாங்க.
ஆ. சொல்ல வேண்டாம் அப்டின்னா?
புடிச்சிட்டு சொல்ல வேணாங்கிற மாரி சொல்ட்டாங்க.
ஆ, ஆ.
நமக்கு சொன்னா என்ன சொல்லலாம், என்னத்த பெருசா சொல்லிற போறாங்கன்னு நானும் பெருசா கண்டுக்கல.
சரி.
என்னையான்னு இன்னொருக்கா கேட்டேன். இல்ல ஒண்ணும் இல்லையா, சும்மா தான் கூப்பிட்டுச்சு அந்த புள்ள அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ம்.
அவங்க சொல்லி போயா அப்படின்ட்டாங்க. நானும் பஸ்ல ஏறிட்டேன்.
ம்.
பஸ்ல ஏறுனா பஸ் செம்ம கிரவுடு.
ஆ.
நம்ம தான் கிரவுடான பஸ்ஸ பார்த்தா தானே ஏறுவோமே அப்பல்லாம்.
ஆமாமா. தொங்கிக்கிட்டு போனா தானே நமக்கு அ,
ஆமாமா. ஆனா தொங்குற அளவுக்கு இல்ல. நான் உள்ளார போயிருவேன்.
ஆ, ஆ.
உள்ளாரக்க போயிட்டு பேக்கெல்லாம் குடுத்துட்டு ஒரு அண்ணன்ட்ட பேக் குடுத்துட்டு நின்னுகிட்டு இருந்தேன்.
ம்.
அந்த அண்ணன் யாருன்னே தெரியல.
ம்.
சீட்ல உட்காந்துருந்தாங்க.
ம்.
நான் உள்ளாரக்க ஏறுனத பார்த்துட்டா இல்ல என்னான்னு தெரியல. ஆனா அந்த பஸ் முன்னாடில இருந்தே நின்னுச்சு.
ஆ.
அப்பல்லாம் அவங்க உள்ளாரக்க ஏறல.
ஆ, ஆ, ஆ.
நான் போயிட்டு ஏறி கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவங்களும் அந்த பஸ்ல ஏறிட்டாங்க.
அவங்க வந்துட்டாங்க. உனக்காக காத்திருந்திருக்காங்க.
ஏன் சரி, சரி.
ஆ. அ.
அப்புறம் பார்த்தா அ அப்புறமேட்டுக்கு அந்த அண்ணன் கூப்பிட்டு கேட்டாங்க.
புரிஞ்சுக்காதவனா இருந்திருக்காங்க. அ,
"தம்பி அந்த பொண்ணு உனக்கு தெரிஞ்ச பொண்ணாயான்னு?"
ஆ.
"இல்ல இல்ல இல்லண்ணே ஏண்ணே கேட்குறீங்க?" அப்படின்னேன்.
ம்.
"இல்ல ரொம்ப நேரமா அங்கிட்டே உன்னையவே பார்க்குற மாரி இருக்கு தம்பி" அப்படின்னாங்க.
ம், ம், ம்.
எனக்கு அப்படியே எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டேன். இமயமலையே ஏறி இறங்குன மாரி ஆயிடுச்சு எனக்கு.
ம், ம்.
ஐயோ! போச்சுடா நம்ம தான் சொல்லாம விட்டோம்டா அப்படின்ட்டு.
ஆ,
அதுக்கப்புறம் அவங்களும் எதுவும் சொல்லல, நானும் சொல்லல. அப்படியே பார்வையிலேயே பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ,
அப்புறம் அவங்க ஸ்டாப் வந்துருச்சு இறங்கிட்டாங்க. என் ஸ்டாப்பும் வந்துருச்சு இறங்கிட்டேன்.
ஆ. எல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர் தானேயாண்ணா?
நீ ரொம்ப நோண்டி கேட்கிறண்ணா.
இல்ல பக்கத்து ஊர்ல இல்லங்க. அவங்க ஒரு 8 கிலோமீட்டர் தள்ளிங்க அவங்க.
ஏய் குத்தி விடுவேன் குத்தி.
அப்புறம் அவங்களும் இறங்கிட்டாங்க. நாங்களும் இறங்கிட்டேன்.
ஆ.
டைரி போன டைரி மூவியோட படத்துல கூட ஒரு பஸ் 4 வருஷத்துக்கு ஒருக்கா வரும்.
ஆமா.
தெரியுமா?
ஆ தெரியும், தெரியும். அந்த பஸ்ஸோட பேர் என்னமோ இல்ல?
ஆ. சரி ஏதோ ஒண்ணு.
ஆ.
அந்த கோயம்புத்தூர் டூ ஊட்டி போற பஸ்ஸு.
ஆ ஊட்டி போற பஸ்ஸு.
ஆனா நாங்க இறங்குன பஸ்ஸு அதுக்கப்புறம் லைஃப்ல
29C 29C அந்த பஸ் பேரு.
பாருங்க எங்க ஆரம்பிச்சு எங்கெங்க போறான் பாருங்க டீட்டெயிலா.
<laughs> ஏய் டைரி படம் உண்மையிலே வெறித்தனமா சூப்பரா இருக்குங்க.
ஆ டைம் இருந்தா போய் பாருங்க. அந்த படம் சூப்பரா இருக்கும்.
சூப்பர் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கடைசியில செம்ம ஃபீலிங்கோட கொண்டு போவாங்க தெரியுமா?
ஆ கண்டிப்பாண்ணா.
அம்மா பாட்டு, அம்மா அப்பாவும் அப்பாவும் சேர்ந்து ஒரு பாசமான ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அத பத்தி இன்னொரு வீடியோ கூட போடுவோம்.
ஆ, அத வச்சு இன்னொரு வீடியோ போடலாங்க. நீ சொல்லு, நீ சொல்லு.
இப்ப மூவிக்கு வருவோம்.
அ.
அந்த மாரி அந்த படத்துல கூட 4 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த படம் இது பஸ் வந்துச்சு.
ம்.
ஆனா எங்க லைஃப்ல அந்த பஸ் அதுக்கப்புறம் வரவே இல்ல.
ஆ, ஆ.
அவங்க இறங்குனாங்க. நானும் இறங்கிட்டேன் பஸ்ஸ விட்டு. அந்த பஸ்ஸோட அந்த பஸ் அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் லைஃப்ல ஒரு விஷயம் நடந்துச்சுல்ல, அத சொல்ல விட்டேன்.
ஆ. ம்.
அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் கேங்ல வந்து ஒரு 8 பேரு.
ம்.
அதுல 4, 4 பேரா ஒரு டைம் சண்டை வந்து பிரிஞ்சுட்டாங்க.
ஆ, ஆ.
அதுல இவங்களோட ஆப்போனன்ட் டீம் என்ன சொல்ட்டாங்க, என்கிட்ட வந்து பிரேக்ல இந்த மாரி அந்த பொண்ணு உன்னைய லவ் பண்ணியிருக்கு.
ஆ. ம்.
அத உன்ட்ட மட்டும் தான் சொல்லல, என்கிட்டலாம் சொல்லியிருக்கு.
ஆ, ஆ.
நீ அடி ஏய் கண்ணா ஃப்ரெண்டுட்டலாம் ஷேர் பண்ணிடாதடா இத.
ஏய் இல்ல, இல்ல. ஏய் சத்தியமா இல்ல மவனே.
ஏய் இல்ல, இல்ல வேணாம் நீ இத.
ஏய் சத்தியமா நான்லாம் யாரையுமே அனுப்ப மாட்டேன். ஆஹா.
ஆ எதுல விட்டேன்?
அந்த லவ் பண்ணியிருப்பாங்க.
அவங்களுக்குள்ள சண்டையாகி ஒரு டைம் வந்து என்ட்ட சொல்றாங்க.
ம்.
இந்த மாரி அந்த பொண்ணு உன்னைய லவ் பண்ணியிருக்கு.
ஆ.
உன்ட்ட மட்டும் தான் சொன்னதில்ல, என்ட்டலாம் சொல்லியிருக்கு.
ஆ.
இந்த மாரி இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால தான் நான் உன்ட்ட வந்து சொல்றேன் அப்படின்னாங்க.
ஆ.
இவங்க அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பேப்பர்ல எழுதி, இந்த மாரி பிரேக்ல வந்து அவங்க இது மாரி சொல்லுவாங்க என்னைய பத்தி.
ஆ. ஆ.
நீ அதெல்லாம் நம்பாதயா அப்படின்ருச்சு.
நம்பி சரி, சரி. ஆ, ஆ.
அந்த மாரி எங்களுக்குள்ள சண்டை ஆயிடுச்சு. அதனால தான் அப்படி சொல்லுது அப்படின்னுச்சு.
ஆ, ஆ, ஆ.
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நம்புறதா நம்பாததான்ட்டு.
ஆனா உண்மையிலே அது சொல்லியிருந்திருக்கு. சொன்ன வச்சு தானே அது சொல்றாங்க.
தெரியல என்ன கதையோ.
சரி விடு.
அப்புறம் நம்ம நான் என்ன சொல்லிட்டேன், அப்பயே ஏதோ சமுத்திரக்கனி விஜய் சாரி சமுத்திரக்கனி மாரி, இல்லையா அந்த புள்ள உங்களோட இருந்ததுனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு டயலாக்க போட்டு விட்டேன்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அது சொல்ல வந்த புள்ளைங்க கடைசியில டென்ஷன் ஆகி உன்ட்ட போய் இத சொல்ல வந்தேன் பார்றான்னு போயிட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் இந்த மாரி தாங்க இதெல்லாம் நடந்துச்சு. கடைசி வரைக்கும் நானும் சொல்லல, அவங்களும் சொல்லல. இது ஒரு காதலாடான்னு காரி துப்புவீங்க. நீங்க நினைக்கிற மாரி இது காதலே கிடையாது.
<laughs> அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்களா இல்லையா?
அதுக்கப்புறம் ஒரு 3 டைம் பார்த்தேன்.
3 டைம் பாத்துருக்கேன். அந்த சந்திப்பு மட்டும் சொல்லு. எங்க பாத்த? பாத்து பேசுனீங்களா இல்லையா?
ரேண்டமா.
யார் கூட பாத்த அப்படின்னு சொல்லு.
அதான் ஆல்ரெடி உன்ட்ட சொல்லிட்டேன்.
எந்த மக்களுக்கு, நண்பர்களுக்கு.
ரேண்டமா ஒரு இடத்துல பார்த்தேங்க. காலேஜ் படிக்கிறப்போ பார்ட் டைம் ஜாப்னு ஒரு இடம், பார்ட் டைம் ஜாப்னு ஒரு ஹோட்டலுக்கு போனேன். ஏய் 12 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா.
இல்ல பரவால்ல சொல்லு, சொல்லு.
பார்ட் டைம் ஜாப்புக்கு போயிட்டு இருந்தேன். பார்ட் டைம் ஜாப் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற வழியில பார்த்தீங்கன்னா, பஸ்ல வந்துட்டு இருக்கையில முன்னாடி ஒரு ஜோடி ஏறுனாங்க காதல் புறாக்கள்.
ம்.
எனக்கு அவங்கள பார்க்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னு நானும் கொஞ்சம் முன்னாடி சீட்ல போய் உட்காந்தேன். அவங்களும் பின்னாடி சீட்டுக்கு வந்தாங்க.
ம்.
பக்கத்துல பார்க்குறப்ப அவங்க ரொமான்ஸ் எல்லாம் பயங்கரமா இருந்துச்சு.
ம்.
பஸ்லயே கொஞ்சிட்டு வந்தாங்க.
ம்.
நமக்கு கொஞ்சம் வயித்தெரிச்சல் தான். இருந்தாலும் இருந்தாலும் யாருன்னு பேச எனக்கு கரெக்டா அடையாளம் தெரியல.
ஆ,
அப்புறம் பாக்குறேன் அவங்களும் பாத்துட்டாங்க என்னைய. பாத்துட்டு அந்த பையன் பாக்கல. ஆனா அவங்க பாத்துட்டாங்க. பாத்துட்டு குறுகுறுன்னு பாத்துட்டே இருந்தாங்க. எனக்கு கடைசி வரைக்கும் அவங்க தானாங்கிறது கன்ஃபார்ம் பண்ண முடியல.
உன்னோட லவ்வர் தாங்க அது. வேற யாரும் இல்ல.
இது லவ்வரே இல்லங்க. நான் ஒரு கதைய தான் சொல்றேன்.
அதான் அதான். அதான் அந்த காதல் லவ்வரா ஆக வேண்டியது ஆகல.
ஆ. ஆ.
அவ்வளவுதான். அதானே?
ஆமாமா.
ஆ.
குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
எனக்கு அப்பயே லைட்டா சந்தேகம். ஏன்னா சம்மந்தம் இல்லாம ஒருத்தவங்க நம்மள குறுகுறுன்னு பாக்க ஏற்கனவே பார்த்தவங்கனாலும் பார்ப்பாங்க.
ஆமா.
எனக்கு சத்தியமா அவங்க தான்ற அடையாளம் தெரியல.
அப்புறம் என்னதான் நீ கவனிச்ச அந்த புள்ளைய?
<laughs>
என்ன 10 வருஷம் ஆனாலும், ஆஹா! அந்த புள்ள இருக்குதேன்னு ஒரு எமோஷனலா ஒரு ஃபீல் ஆவாய்ங்க.
எனக்கு வந்து அது இந்த ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் அந்த ஃபீலிங்ஸ்லாம் போயிருச்சுங்க. அது கடைசியில சரி நம்ம சொல்லல அப்படி இருக்கையில என்னத்த பெருசா காதல் அப்படின்ட்டு.
இல்ல அந்த புள்ளையோட முகம் அதுக்குள்ளவா மறந்து போச்சு உனக்கு? இல்ல அவங்க சேஞ்ச் ஆயிட்டாங்களா?
ஆமா.
இல்ல முகம் உனக்கு ஞாபகம் இல்லையா?
அவங்க கொஞ்சம் லைட்டா குண்டாயிட்டாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆ.
பாடி ஷேமிங் வேண்டாம்.
ம். வாட்ஸ்அப் வேண்டாம்.
ஆள் கொஞ்சம் வெயிட் போட்டிருந்தாங்க. அது ரொம்ப கிடையாது.
ஆ.
நார்மலா தான் இருந்தாங்க. எனக்கு தான் மறந்துருச்சுன்னு என் ஃபேஸு.
அந்த அளவுக்கு மறந்துட்ட.
ஆமா, மறந்துட்டேன்.
ம், ம்.
மறந்துட்டேன். அப்புறம் கரெக்ட்டா என் ஸ்டாப் வந்துருச்சு இறங்குனேன். அடுத்து அவங்க ஸ்டாப் வரும்போது அவங்க எந்திரிச்சிட்டாங்கன்னு நெனைக்கிறேன்.
ம்.
அப்பதான் நான் கன்ஃபார்மே பண்ணேன். அப்போ அவங்க தான் அப்படின்ட்டு.
ஆ, ஆ, ஆ.
அது வரைக்கும் எந்த ஃபீலிங்கும் இல்ல. அடுத்த நாளு அப்பயே இறங்கி வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கையில என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபோன் அடிச்சு ஒரு மாரி அழுகுறேன்.
ஐயே!
இந்த மாரிடா இன்னொரு பையனோட நம்மளோட காதல பார்க்காம விட்டா கூட பெருசா தெரியாது.
ஆ. அதாங்க.
ஆனா இன்னொருத்தனோட பார்க்குறப்ப தான் அதோட வலி தெரியும். அந்த காதலோட ஒரு வலி. அது தெரிஞ்சுச்சு.
ம், ம். ம்.
அடுத்த இன்னொரு நாள் பைக்ல எங்க அப்பாவோட எக்ஸல்ல போயிட்டு இருக்கையில முன்னாடி பல்சர்ல ஒரு ஜோடி போனாங்க.
ம்.
அதுவும் இதே ஜோடி தான்.
ம், ம்.
பைக்ல கட்டி புடிச்சிட்டு போறாங்க. நான் எங்க அப்பா சைட் அடிச்சு போறாரு. திரும்பி பார்க்குறேன், பார்த்தா அவங்க தான்.
ஆனா இவன பார்த்து கூட அவங்க கட்டி புடிச்ச கைய எடுக்கலையாங்க. ஏய் நீ தானே சொல்ற.
என்னைய கட்டி பிடிச்சதில்ல. அந்த அவங்க அந்த பையன.
அந்த அவங்கள. ஆ.
இந்த மாரி ஆயிடுச்சு.
ச்ச! ரொம்ப ஃபீலிங்.
போயிட்டு போதுங்க. லைஃப்ல காதல்லாம் பெருசா முக்கியம் இல்ல. கெரியர் தாங்க முக்கியம்.
ஆ அதான், அதான். ம்.
நீங்களும் உங்க கெரியர நல்லா பில்ட் பண்ணுங்க.
ம். ஆமாங்க. இவங்க விட்டு போயிட்டாங்க, அவங்க விட்டு போயிட்டாங்க.
ம்.
வாழ்க்கை அவ்வளோதான். தாடிய வளர்த்துக்கிட்டு, சரக்கு அடிச்சுக்கிட்டு.
ம். தாடி வளர மாட்டேங்குது.
வேணாங்க.
நானா வளர்க்க மாட்டேன்றேன். அது வளர மாட்டேங்குது வேற ஒண்ணும் இல்ல.
<laughs> 2 பேத்துக்கும் ஒரே வயசு தான். நீ பாட்டுல
அ.
பெரிய ஆள் மாரி இருக்குதான் மீச தாடி.
பட்டாம்பூச்சிய தேடாதீங்க. அதே டைம்ல நீங்க ஒரு அழகான தோட்டத்த வளருங்க. அந்த தோட்டம் நல்லா இருந்துச்சுன்னா, பட்டாம்பூச்சி ஆட்டோமேட்டிக்கா வரும்.
ம். வரும்.
அதனால நீங்க பட்டாம்பூச்சிய புடிக்கிறேன், அத என் கூட வச்சுக்கிறேன் அப்படின்னா, அது நம்மளோட இருக்காது.
அது இருக்காதுங்க. பூ அது என்னது பூக்கள வளருங்க.
ம். நீங்க அதுக்கான தோட்டத்த உருவாக்கிட்டீங்கன்னா, நீங்க அடிச்சு துரத்துனாலும் அது அவங்கள விட்டு போகாது. அந்த மாரி இருக்கும்.
அது தானாவே வளரும்.
ம்.
ம்.
அவ்வளோதாங்க. உங்களுடைய லைஃப்லயும் கண்டிப்பா காதல் நடந்திருக்கும்.
ம்.
அத எங்களோட ஷேர் பண்ணுங்க.
ஆமாங்க.
ஆனா இந்த வக்காலி தான் ஷேர் பண்ண சொல்ல மாட்றேன் என்ட்ட.
இல்ல, இல்ல. நான் சொல்றேன்.
கேட்டா அண்ணன்
சொன்னேனே சத்தி. நான் இவன்ட்ட சொல்லிட்டேங்க.
ஆடியன்ஸ் யார் சொல்லுவா?
அது அதான் ஒரு 2, 3 வீடியோ போட்டோம். அதுக்கு சொல்லலாம். ஆ சொல்லு.
கண்டிப்பா சொல்றோம். அவ்வளவுதாங்க என் காதல் கதை. இதெல்லாம் ஒரு காதலான்னு நினைக்காதீங்க.
<laughs> சரி, அதுக்கப்புறம் நீ ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் மொபைல் வாங்குனியா இல்லையா?
எனக்கு இது ஒரு காதல். ஆ
வாங்குனல. அப்ப இன்ஸ்டா ஐடி, நம்பர் இது மாரி எதுவுமே வாங்கலையா?
தேடி பார்த்தேன் கிடைக்கல.
தேடி பார்த்துருக்கான் பையன் கிடைக்கல ஆனா. வேற அவங்க ஃப்ரெண்டு மூலியமா வாங்கணும்னு நினைச்சிருந்தா எப்படி வேணாலும் வாங்கியிருந்திருக்கலாம்.
அது வாங்கிடலாம் தான்.
ம்.
அதாவது அந்த சண்டை வந்துச்சு பாத்தியா?
ஆ, ஆ.
அவங்கள்ட்டலாம் நம்பர் இருந்துச்சு என்கிட்ட. அவங்க நம்பர்லாம் என்கிட்ட இருந்துச்சு.
ஆ.
அவங்களா வேற ஏதோ என் ஃப்ரெண்டு மூலியமா என் நம்பர்லாம் வாங்கிட்டாங்க.
ஆ.
அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன்னா கொடுத்துருவாங்க. 2 பேரும் ஒரே காலேஜ் தான் அவங்க 2 பேரும்.
ஆ, ஆ, ஆ.
எனக்கு அதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சுங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் தான் நம்ம 6வது அறிவு திறந்து தான் வேலை, தொழில், கெரியர் முக்கியம் அப்படின்னு போக ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம்.
ஆனால் என்ன லைஃப்ல செட்டில் ஆக மாட்டேன். அது ஒரு விஷயம்.
அடுத்த வீடியோல வந்து 12வது முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத ஆ 12வது முடிச்சு என்ன நடந்துச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத போடுவோம்.
கண்டிப்பா அதை ஒரு வீடியோவா சொல்கிறோம். கொஞ்சம் வீடியோ லென்த் வேறு போயிடுச்சு 15 நிமிஷத்துக்கு.
16 நிமிஷம் வந்துருச்சு.
இது வரைக்கும் யாரும் பொறுமையாக பார்த்துருந்தீங்கன்னா மிக்க நன்றி.
ஆமாங்க.
இத்துடன் முடிச்சுக்கிறோம் எங்கள் ஸ்டோரியை.
ஆமாங்க.
அடுத்த ஸ்டோரியில்
ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
Tata, bye bye.